வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிக முக்கியம். அன்பால் பண்பால் பிறரை ஈர்க்க முடியும். ஓம் என்ற சொல்லால் பிரபஞ்சத்தையே ஈர்க்க முடியும். ஸோ ஓம் என்பது நம்மளோட ஃபேஸில் இருக்க எல்லாருக்கும் பொருந்தும். அந்த பவர்ஃபுல்லை நம்ம இழுத்துக்கிட்டு நம்ம பவர்ஃபுல்லாக ஆகிறது எப்படி? ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக இனிக்கும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிக முக்கியம். அன்பால் பண்பால் பிறரை ஈர்க்க முடியும். ஓம் என்ற சொல்லால் பிரபஞ்சத்தையே ஈர்க்க முடியும். பிரபஞ்சம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கேலக்ஸி, அண்டவெளி, வெட்டவெளி ரகசியம். நம்மளுடைய எல்லா வகையான தேவைகளையும் ஆசைகளையும் பூர்த்தி செய்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு சாவி எது? ஓம் என்ற சொல். ஓம் என்றது பொதுவான ஒரு சொல். ஓம் நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஓம் என்ற அந்த வார்த்தை நம்ம வந்து கரெக்டாக அந்த காலத்துலலாம் கோலம் போட்டாங்கன்னா புள்ளி வச்சு கோலம் போடுவாங்க. கரெக்டாக அந்த கோலத்தை போட்டிங்கன்னா ஒரு உருவம் வரும், அழகான ஒரு உருவம் வரும். அது எப்படி தான் புள்ளி வைத்தால் கோலம்ல, அந்த புள்ளி தான் உயிர் புள்ளிகள். எங்கெங்கெல்லாம் நம்ம தலையில் உயிர் புள்ளி இங்கே ஆரம்பிக்குது, பொட்டுலன்னு சொல்லுவாங்களே, பொட்டில் அடித்தா பொட்டுன்னு போயிடுன்னு சொல்லுவாங்க. காரணம் இரு உயிர் நாடி. இங்கேருந்து ஆரம்பித்து இந்த காது ஆரிக்குலர் வழியாக அப்படி போயிட்டு கரெக்டாக அப்படியே புள்ளி புள்ளியாக வச்சுக்கோங்க. நான் எங்கெங்கெல்லாம் கனெக்ட் பண்ணுறேனோ பார்த்தீங்களா, அப்படியே அங்கே இருக்கும். அப்படியே கொண்டு போய் அந்த கொண்டு வந்து அப்படி நிறுத்தும். ஓம் எம் என்ற வார்த்தையில் இந்த இடத்துல ஒரு புள்ளி இருக்கும், இங்கே ஒரு புள்ளி இருக்கும். கரெக்டாக வந்து இங்கே முடியும். கரெக்டாக மீசைக்கு நடுவில் ஒரு அமுக்குனிங்கன்னா ஒரு புள்ளி இருக்கும். அங்கே அமுக்குனிங்கன்னா ஒரு வர்ம புள்ளி இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு புள்ளி இருக்கும் உதட்டுக்கு கீழேயே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தாடை வெட்டுன்னு சொல்லுவாங்க, இந்த இடத்துல ஒரு புள்ளி இருக்கும். ஸோ உயிர் புள்ளிகளையெல்லாம் கரெக்டாக இணைச்சிங்கன்னா பார்த்திங்கன்னா ஓம் வந்துடும் கரெக்டாக. ஸோ ஓம் என்பது நம்மளோட ஃபேஸில் இருக்க எல்லாருக்கும் பொருந்தும். இது தனிப்பட்ட வார்த்தை கிடையாது, எல்லாருக்கும் சம்மந்தப்பட்ட பொதுவான வார்த்தை ஓம். இது இந்த ஓம் என்ற சாவியை யாரெல்லாம் பயன்படுத்துகிறார்களோ சரியான விதத்தில், சரியான நேரத்தில், சரியான இடத்தில். கோயிலுக்கு போகிறோம், சிவனுக்கு முன்னாடி ஓம், அதுதான் சரியான இடம், சரியான நேரம். பிரபஞ்சம் காலையில் அந்த 5 to 6 நம்ம கோயில் அந்த நேரத்தில் திறந்துருக்காது, பட் அந்த காலத்தில் திறந்துருந்துருக்கு. ஸோ கோயில் உள்ளார போய் கருவறை கிட்ட அதான் சரியான இடம், சரியான இடம் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, அது சரியான நேரத்தில் பண்ணணும். அந்த பவர்ஃபுல்லான நேரம் காலையில் இல்லாட்டி ஈவினிங் சூப்பரான நேரம். அந்த கலர், அந்த விப்ஜிஆர் கலர் அப்படியே இருக்கிற நேரம்லாம் காலையிலையும் ஈவினிங்லேயும் தக்க தக்கதுன்னு இருக்கும். அந்த நேரத்தில் சொல்கிறது. இந்த ஓம் வெட்ட வெளியோடு ரகசியத்தோடு அந்த பவர்ஃபுல்லோடு அந்த அந்த கேலக்சியில் போய் கனெக்ட் ஆகிடுச்சுன்னா நம்மளுடைய மூளை, நம்மளுடைய ஆன்மாவின் சக்தி, அங்கே தான் நம்ம பூர்ணகதி பூர்ணகதி பூர்த்தம்.
நம்மளுடைய வானத்தில் இருக்கக்கூடிய கேலக்சிக்கும் அதோடைய பவருக்கும் நம்ம மூளையோடைய பவருக்கும், அதாவது மூளையில் வந்து பிட்யூட்ரி பீனல் கிளாண்ட் இருக்கும். ஈஸியாக சயின்டிஃபிக்கலாக சொல்கிறேன். நம்மளோட பான்ஸ்க்கு முள்ளார தலாலமஸ்க்கு உள்ளார பார்த்தீங்கன்னா மோட்டார் சென்சாரின்னு ஒரு இருக்கும். அதுதான் உங்களுடைய டவர். அதோட இப்படி போய் இணையணும். ஓகேங்களா? அதாவது கீழேருந்து நீங்கள் உங்களுடைய எனர்ஜி, பால்வெளியோட எனர்ஜி ரெண்டையும் சேர்க்கும் பொழுது இங்கே சுழற்சிருக்கும் ஒரு டைனமோ, அது கிளிக் ஆகிடுச்சுன்னா உங்களோட ஆசை டிக், அவ்வளோதான். அது நடந்தே தீரும். உங்களுடைய ஆசைகள் பூர்ணாகதியோடு ஒரு நிலையோடு சொல்லும் பொழுது. அதனால தான் சொன்னேன், ஓம் என்ற சொல்லால் நம்மளுடைய கேலக்சியை ஈர்ப்பது எப்படி, அதாவது அண்டவெளியை ரகசியத்தை ஈர்ப்பது எப்படி, அந்த பவர்ஃபுல்லை நம்ம இழுத்துக்கிட்டு நம்ம பவர்ஃபுல்லாக ஆகிறது எப்படி. ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஐவிரல் பஞ்சபூதம் அழகாக எடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கப் பண்ணணும். ஸ்ட்ரைட்டாக உட்காந்துக்கோங்க. உங்களுடைய முதுகு தண்டோடம் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஓம் என்ற வார்த்தை தெளிவாக சொல்லிட்டேன். இந்த இப்படி ஆரம்பித்து கரெக்டாக இப்படி வந்து கரெக்டாக எங்கெங்கெல்லாம் உயிர் புள்ளி கனெக்ட் பண்ணுற அந்த உருவம் ஓம் 27 முறை கனெக்ட் பண்ணுற டைம் போதுமான விஷயந்தான். எப்படி வைக்கணும்? உங்களுடைய கையை லெஃப்ட்டு ரைட்டு இப்படி கப் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு கை இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் தலை. அப்போ நான் சொன்னேன்ல தலையில் தான் ஓம் இருக்குன்னு சொன்னேன், ரெண்டையும் சேர்க்கணும் பவர் பாயிண்ட். அப்போது என்ன பண்ணுறீங்க, நல்லா பாருங்கள். கை அப்படி அப்படி செயின் மாதிரி கோத்துக்கிறீங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கை சேர்க்குறீங்க. அப்படியே உங்கள் நெஞ்சுக்குழி, நெஞ்சாங்குழி இருக்கு இல்லையா, அந்த நெஞ்சுக்குழி அங்கே வைக்கிறீங்க. கண்ணை மூடுறீங்க, மனசை இங்கே வைக்கிறீங்க. மீன்ஸ் எண்ணத்தை இங்கே வச்சாலே போதும். ஜஸ்ட்டு கான்சன்ட்ரேட் here, அதான் மனசை அங்கே வைக்கிறது. அப்போது இப்படி இங்கே வச்சுக்கிட்டு ஓ எவ்வளோ தூரம் இழுக்கிறோமோ இழுக்கலாம். இப்படி 27 முறை சொன்னாலே போதும், கனெக்ட் ஆகிடும். இங்கே D20 area இதுதான். அப்படியே என்ன பண்ணும், ஸ்டார்டிங் சொல்ல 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 அப்படியே சுற்றி மேலே போக முடியும், சூறாவளி மாதிரி. அங்கேருந்து ஒரு எனர்ஜி வந்து கனெக்ட் ஆகும். ஸோ இப்படி இது எப்படி சுற்றுச்சுன்னா அதை அப்படி சுற்றிட்டு வந்து கனெக்ட் ஆகி கப்பிள் ஆகிக்கும். ஸோ இந்த கனெக்டிவிட்டியை கொண்டு வரதுக்கு தான் இந்த ஓமோட சாவி. சாதாரணமே ஓம் அப்படின்னாக்கா அது ஒரு சக்தி. இப்படி ரீங்கரித்து கொண்டு அழகாக சொல்லிக்கிட்டே இருந்தோம்னாக்கா கண்ணை மூடிட்டு இந்த இடத்துல எண்ணெய் வைக்கும் பொழுது உங்கள் எண்ணம் வண்ணமாகி இந்த எஃப்ஜிஆர் கலர்ஸ் நேராக கேலக்சிக்கு போணுச்சுன்னா நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக ஈடேறியே ஆகும். இவ்வளோ பெரிய சிம்பிளான மெத்தட் கீ. அப்போ நேராக உட்காந்துக்கிறோம், இல்லைன்னா தலையில் விரிப்பி போட்டு உட்காந்துக்கலாம், இல்லை சேரில் உட்காந்துக்கலாம். ஆக பாருங்கள், ஈஸியாக கப் பண்ணிக்கிறோம். ஓகே, கப் பண்ணிக்கிறோம். இந்த ரெண்டு விரலை சேர்க்குறோம், நெஞ்சாங்கூட்டில் வச்சுக்கிறோம், கண்ணை மூடுறோம், மைண்டை இங்கே வச்சுக்கிறோம். ஓம் அவ்வளோதான். எவ்வளோ சிம்பிளாக அண்டவெளி ரகசியத்தோட சாவியை எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறோம், வாழ்க்கையில் ஜெயிக்கிறோம். அப்போது ஓம் என்ற சொல் எவ்வளோ பெரிய பவர்ஃபுல். நிறைய மந்திரங்கள் இருக்குது. ஓங்காரத்தின் மகிமையை அனுபவித்தவர்கள் மட்டுமே தெரியும். வெறுசா சும்மா ஏதோ நானும் சாண்டிங் சொல்லிட்டு ஓம் ஓம் சொல்லிட்டு இருந்தோம்னாக்கா அது ஆகாது. ரசித்து ருசித்து நம்ம அந்த சாரத்தை எடுத்து சரணாகதியோடு ஓம் அப்படி கொடுத்து பாருங்கள். தலை அதிரும், சக்தி அதிரும், சக்கரங்கள் அதிரும், சுழற்சி பெறும், கேலக்சிக்கு போகும். தந்தி போல் போய் நேராக போய் உங்களோட எண்ணம், உங்களோட ஆசை ஈடேற செய்யும், கூடேற செய்யும். நம்மளோட கூடே அங்கே தான் இருக்குது கேலக்சியில். அங்கேருந்து இங்கே வந்து வாழ்ந்து திருப்பி போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கோம். எத்தனை பிறப்படிக்கிறோமோ அத்தனை பிரதிகளும் இந்த ஜெராக்ஸும் அங்கே இருக்கும். அது திருப்பி திருப்பி வந்து தூசி தட்டுற மாதிரி ஒரு பேப்பரில் தட்டி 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 தட்டினோம்னா தூசியெல்லாம் போயிடும். பார்த்தீங்கன்னா அழகாக பேப்பர் கிளியராக இருக்கும். இப்படி உள்ள அழகை கிளியர் பண்ணிக்கிறதுக்கும் உள்ள அழகை கிளியர் பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த ஓம் என்ற தவறை மிகப்பெரிய ஒரு சிம்பிள் சாவியை யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து அழகான ஒரு முறையை யாரும் கையாள்வதே கிடையாது. நீங்கள் செஞ்சு பாருங்கள், செய்ய செய்ய பிடிக்கும், சொல்ல சொல்ல இனிக்குதடான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ஓம் என்ற மந்திரத்தை ரசித்து ருசித்து சொல்லி பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக இனிக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.